Mahindra XUV700 காரின் புதிய ஆரம்ப விலை 19,49,00,000 எக்ஸ்ஷோரூமாக இருக்கும் என மஹிந்திரா நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விலை ஜூலை 10ஆம் தேதி முதல் 4 மாதங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. mahindra xuv700 2021ஆம் ஆண்டில் இந்திய கார் சந்தையில் நுழைந்தது. 3 ஆண்டுகளுக்குள் விரைவாகவே 2 லட்சம் யூனிட் விற்பனையை எட்டியிருக்கிறது. இதனால் XUV700 காரின் மூன்றாவது ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக டாப் அப் லைன் AX7 dream மாடலின் விலையை குறைத்துள்ளது. இதனால் புதிய ஆரம்ப விலை 19,49,00,000 எக்ஸ்ஷோரூமாக இருக்கும் என மஹிந்திரா நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விலை ஜூலை 10ஆம் தேதி முதல் 4 மாதங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் கூறியுள்ளது. மஹிந்திரா ஏற்கனவே இந்த XUVக்கு டீப் ஃபாரஸ்ட் மற்றும் பரண்ட் சியனா என 2 புதிய கலர் வேரியண்ட்டுகளை வெளியிட்டது. AX7 மேம்பட்ட பாதுகாப்பிற்கான அடாப்டிவ் குரூஸ் கண்ட்ரோலுடன் கூடிய ADS level 2 மற்றும் சோனியன் 12 ஸ்பீக்கர்கள் கொண்ட 3D audio, leatherette இருக்கைகள் மற்றும் பிளஷ் வகை கதவு கைப்பிடிகள் உள்ளிட்ட அதிநவீன அம்சங்களுடன் வருகிறது. அது மட்டுமல்லாது இன்ஃபோடைன்மெண்ட் யூனிட் மற்றும் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருக்கான 10.25 டிஸ்பிளேக்கள் கொண்ட இரட்டை HD ஸ்கிரீனும் இருக்கிறது. AX5 select, MX 7 seater மற்றும் பிளேஸ் எடிஷன் போன்ற புதிய வேரியண்ட்டுகளையும் சமீபத்தில் அறிமுகம் செய்யப்பட்டன. இப்போது mahindra xuv700 காரை வாங்க விரும்பும் வாடிக்கையாளர்களுக்கு 9 வகையான வேரியண்ட்டுகளும் உள்ளன. ஒவ்வொரு மாடலிலும் வெவ்வேறு தேவைக்கு ஏற்ற வசதிகளும் உள்ளடக்கி இருக்கின்றன. XUV700 power ரைட்டின் ஆப்ஷன்களை பொறுத்தவரை 2 லிட்டர் டர்போ பெட்ரோல் அல்லது 2.2 லிட்டர் எம் அவாக் ஆயில் பர்னர் ஆகியவை உள்ளன. இந்த இரண்டுமே 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அல்லது 6 ஸ்பீட் ஆட்டோ டிரான்ஸ்மிஷனுடனும் வருகின்றன. டீசல் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் வேரியண்டை AWD லே அவுட்டிலும் வாங்கலாம். ஆட்டோமேட்டிவ் ட்ரீம்ஸ் ஸ்டிக்கரில் பெடல் ஷிப்டர்களுடன் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.